வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். 1ஆம் தேதி அன்னைக்கு திருச்சி பக்கத்தில் அரியமங்கலங்கிற ஒரு ஊரில் வந்து ஒரு பொண்ணு, ஒரு 11th படிக்கிற பொண்ணு வந்து NOODLES வாங்கி ஆர்டர் பண்ணி ஆன்லைனில் வாங்கி சமைச்சிருக்கு. அந்த பொண்ணுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே NOODLES தான் ரொம்ப இஷ்டம். அடிக்கடி வந்து சமைச்ச நூடுல்ஸும் வாங்கி சாப்பிடும். இல்லைன்னா வந்து NOODLES பேக்கெட்டும் வாங்கி அதையே ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுமா. அந்த பழக்கம் தான் அதுக்கு. அன்னைக்கும் என்ன பண்ணியிருக்குன்னா வந்து ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருக்கு. என்னென்னா கொரியன் கம்பெனி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், புல்டாக் 2X spicy NOODLES அதான் ஆர்டர் பண்ணியிருக்கு. ஆர்டர் பண்ணி அதை வீட்டில் சமைச்சு நைட்டு சாப்பிட்ருக்கு. சாப்பிட்டு ஒரு கோக்கும் ஆர்டர் பண்ணியிருக்கு. அதை சாப்பிட்டுட்டு நைட்டு படுத்துருக்குது. காலையில் வந்து ரொம்ப நேரம் வந்து அந்த பொண்ணு எழுந்திருக்கலன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் அண்ணனும் போய் எழுப்பியிருக்கிறாங்க. பார்த்தா வாயிலெல்லாம் நுரையோடு வந்து இறந்து போயிடுச்சு அந்த பொண்ணு. அப்போ இறந்து போனதுக்கப்புறம் சரின்ட்டு அவங்க வீட்டில் வந்து அடக்கம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் பக்கத்து வீட்டில் இருக்கவங்க உடனே எதனால் இறந்து போச்சு டக்குன்னு உடனே அடக்கம் பண்ணுறாங்கன்னு சொல்லி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. போலீஸ் வந்துட்டு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அதெல்லாம் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு தான் அவங்களுக்கு வந்து கொடுப்போம்னு சொல்லி பாடி எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இது டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி ஓவராக காரம் சாப்பிட்றதுனால, அதாவது நம்ம காரம் அது காரம்னா நார்மலாக சாப்பிடுவோம், இல்லை கொஞ்சம் கூட சாப்பிடுவோம் அது மாதிரி. ஆனால் பயங்கர காரம் சாப்பிட்றப்ப அதோட ஸ்கோவில் யூனிட் வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஸ்கோவில் யூனிட்னா அந்த காரம் எவ்வளோ இருக்குங்கிறத அளக்கிறதுக்கு ஒரு மெஷர்மெண்ட் மாதிரி வச்சுங்களேன். அதில் வந்து ரொம்ப வந்து அந்த கேப்சைசின் தன்மை வந்து ரொம்ப ஜாஸ்தி. கேப்சைசின்னா காரத்தன்மை வந்து ரொம்ப ஜாஸ்தி இருந்ததுன்னா, இப்போ மிளகுன்னா நிறைய நம்ம ஊரில் விளையிற மிளகு இருக்குது, ஃபாரினில் விளையிற மிளகு இருக்குது, அதே மிளகாவும் நம்ம ஊர் மிளகா இருக்குது. நம்மளே வந்து வெவ்வேறு ஸ்டேட்டில் வந்து ஒவ்வொரு மிளகா காரம் இல்லை. இப்போ காஷ்மீர் மிளகானா காரம் இல்லாமல் இருக்கும், இதே குண்டூர் மிளகா, தேஜா மிளகா அப்படிங்கிறப்ப ரொம்ப காரமாக இருக்கும். ஆனால் நம்ம நாட்டிலேயே ஒவ்வொரு ஸ்டேட்டில் விளையிற மிளகாலாம் ஒவ்வொரு மாதிரி தன்மை. இதே வந்து ஃபாரின் அப்படிங்கிறப்ப அதோட வந்து எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஒவ்வொரு மாதிரி காரம், பயங்கர காரம்லாம் இருக்கும். அது கொரியன் ஃபுட்லாம் ரொம்ப காரமாக இருக்கும். அந்த மாதிரி வந்து நூடுல்ஸில் வந்து ரொம்ப காரமாக இருக்கும். டென்மார்க்கில் வந்து இந்த புல்டாக் நூடுல்ஸ்லாம் வந்து இந்த கம்பெனி நூடுல்ஸ் எல்லாம் வந்து தடை பண்ணிட்டாங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கு சாப்பிட்டோம்னா ஓவர் காரமாக இருக்கப்ப அது பாய்சனாக மாறுறதுக்கும் வாய்ப்பு உள்ளுன்னு சொல்கிறாங்க டாக்டர்ஸ். அது மாதிரி மாறுறதுக்கு வாய்ப்பு உள்ளதுனால சாப்பிட்டா வந்து பாய்சனாக மாறதுக்கு வாய்ப்பு உள்ளதுன்னு சொல்லிட்டு டென்மார்க்கில் வந்து இந்த புல்டாக் கம்பெனி நூடுல்ஸ் எல்லாம் வந்து பேன் பண்ணிட்டாங்க. ஸோ இது மாதிரி பேன் பண்ண இந்த நூடுல்ஸ் எல்லாம் வந்து இந்தியாவில் விற்கிறதுக்கு எப்படி அலோவ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வருது. உடனே என்ன பண்ணுறாங்க, இது வந்து டெஸ்ட்டுக்கு வந்து இப்போ டெஸ்ட்டுக்கு போகிறாங்க. இதெல்லாம் இந்த நூடுல்ஸை வந்து செக் பண்ணுறாங்க. அதே அந்த திருச்சியில் வந்து இம்போர்ட்டட் நூடுல்ஸ் எல்லாம் எங்கே இருக்குது என்னன்னு சொல்லி, இம்போர்ட்டட் ஃபுட்லாம் எங்கன்னு சொல்லி கொடவுனில் போய் செக் பண்ணால் என்ன பண்ணாங்க, கிட்டத்தட்ட ஒரு 800 கேஜிங்க, ஒரு 800 கிலோ வந்து நூடுல்ஸு எக்ஸ்பைரி ஆனது. எக்ஸ்பயர்ட் நூடுல்ஸை வந்து இவங்க வித்துட்ருக்காங்க. எப்படின்னா அது எக்ஸ்பைரி ஆனதை பேக்கெட் எடுத்துட்டு இவங்க ரீபேக் பண்ணிக்கிறாங்க. ரீபேக் பண்ணி அதை விற்றுருக்குறாங்க. ஸோ இந்த பொண்ணு வாங்கினது அப்படின்னு சொல்ல அது மாதிரி விற்பனை ஆகிட்டுருக்கு. அதை வந்து சரியாக கவனிக்காமல் எல்லாம் வாங்கி அப்படி அதான் எல்லாம் இந்த கொரியன் சீரீஸ் அதெல்லாம் பார்க்குறப்ப கொரியன் ஃபுட்லாம் பாரு ஒரு மாதிரி அடிக்ட் ஆகிட்டு ஒரு இது வந்து வாங்கி சாப்பிட்ணும்னு சொல்லி ஒரு கிரேவிங்கில் வாங்கி சாப்பிட்றாங்க.
அது மாரி வாங்கி சாப்பிட்டு ரொம்ப காரமா இருக்கும். சில பேர் சேலஞ்ச்லாம் கூட பண்ணுவாங்க. YouTubeல வந்து காரமா சாப்பிடுறேன்னு சொல்லி ஒரு சேலஞ்ச் மாரி. எவ்வளோ காரம் சாப்பிடுறோம்னு கூட நான் பார்த்துருக்கேன். அது மாரிலாம் பண்றனால, சில பேர் வந்து காரம் நம்ம ஊர் காரங்கிற வேற. இது வந்து அதிக காரம் சாப்பிடுறதே ஒரு ஒரு என்ன சொல்றது? ஒரு சாப்பிட்டு பார்க்கலாமே அப்படிங்கிற ஒரு ஆசையில கூட இருக்கலாம். அது மாரி சாப்பிடுறதுக்கு நல்லா இருக்கு அப்படிங்கிற மாரி சாப்பிட்டுட்டு ரொம்ப காரமா இருக்கும். கோக் குடிச்சிட்டு சாப்பிடுறது. இது மாரி கூட சாப்பிட்டுக்கலாம். இது மாரி சாப்பிடுறனால உங்களுக்கு என்ன ஆகும்னா, இது இது சாப்பிட்டாவா பாய்சனா மாறும்? செத்து போயிருவாங்களா? அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஆனா உண்மதான் அது. ஏதோ ஒரு ரேர் கேஸ்ல இது மாரி ஆக வாய்ப்புன்னு டாக்டர்ஸ் சொல்றாங்க. எப்படின்னா வந்து ரொம்ப காரம், அதீத காரம் சாப்பிடுறனால, அது செஸ்ட் ஹார்ட்ல வந்து உங்களுக்கு வந்து இன்ஃப்ளமேஷன் மாரி வந்து, அப்புறம் ஹார்ட் பீட் ஜாஸ்தியாகி, ஹார்ட் ஃபெயிலியர் ஆகி இறந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாய்சனா மாறத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து diarrhoea, vomit, stomach pain, inflammation ரொம்ப அது மாரிலாம் கூட நெறைய ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் சைட் எஃபெக்ட்ஸ் கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப காரமா சாப்பிடுறனால. நம்ம காரம் ஒண்ணும் பண்ணாதுன்னு நெனைப்போம். ஆனா அது உண்டு. அவ்வளவும் உண்டுங்க. அதனால வந்து அதே மாரி இவங்க வந்து உணவு பாதுகாப்பு துறையில போய் செக் பண்றப்ப இது மாரி பண்ணியிருக்கிறாங்க. அதுல வந்து உங்களுக்கு வந்து இம்போர்ட்டட் ஃபுட்லாம் வந்து இது மாரி வாங்கி விற்பனை பண்றதுக்கு இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் ஏஜென்சியில வந்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். விக்கலாம் நம்ம ஊருக்கு வந்து இந்த பொருள் விக்கலாமா? ஓகேவா? அப்படின்னு சொல்லி பார்த்து அவங்க சர்டிஃபிகேட் குடுத்து அது பிரகாரம் தான் வந்து விக்கணும். ஆனா NOODLES மாரி பொருளெல்லாம் வந்து அது மாரி சர்டிஃபிகேட்லாம் வாங்குனாங்களா? இல்லையான்னு தெரியல. அதான் இப்ப வந்து உணவு பாதுகாப்பு துறை இது டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து நம்ம ஊர்ல வந்து எந்த உணவு விக்கிறதா இருந்தாலும் உணவு கட்டுப்பாட்டு துறைன்னு இருக்கு. அவங்ககிட்ட ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி தான் விப்போம். உங்களுக்கு எல்லாமே தெரியும். FSSAI, Food Safety and Standard Authority of இந்தியான்னு சொல்லிட்டு அதை போட்டிருக்கோம். FSSAIன்னு பார்த்துருப்பீங்க. நிறைய அந்த ஃபுட் பேக்கெட்ல எல்லாத்துலேயுமே வந்து போட்டிருக்கோம். அவங்ககிட்ட அந்த மாதிரி வந்து ஒரு தர சான்றிதழ் வாங்கி தான் நம்ம விற்பனையே பண்ணணும். அப்புறம் இந்த பேட்ச் நம்பர் கண்டிப்பாக இருக்கணும். அதெல்லாம் இல்லாமல் இந்த NOODLES எல்லாம் பேட்ச் நம்பர் இல்லாமல் தர சான்றிதழ் இல்லாமல் விற்றுருக்குறாங்க. அது மாதிரி இந்த புண்ணு வாங்கி சாப்பிட்டதுலேயே வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி அதை ஓவர் காரமோ இல்லை எக்ஸ்பைரி ஆனது சாப்பிட்டதுனாலையோ இல்லை அந்த இது இந்த கோக்கு சேர்த்து குடிச்சதுனாலே தெரியல. ஆனால் கண்டிப்பாக ஓவர் காரம் கூடாதுன்னு டாக்டர்ஸே சொல்கிறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா ஷவர்மா, அப்புறம் பானிபூரில் கலர் இருக்குன்னு சொன்னாங்க, கோபி மஞ்சூரில் கலர் இருக்குது வேண்டான்னாங்க. அப்புறம் வந்து 10 ரூபா கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிச்சு நிறைய பேர் வந்து பசங்க வந்து குழந்தைங்க இறந்து போயிட்டாங்கன்னு பார்த்தோம். இது மாதிரி உங்களுக்கு வந்து உணவு பசங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, ஆசைப்பட்டு வாங்கிடுறாங்க. பெரியவங்க நாலேஜ் இல்லாமல் அவங்களுக்கும் வந்து எக்ஸ்பைரி ஆனதா என்னன்னு தெரியாமல் ஒரு ஆசையில் வாங்கி குடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் விளைவுகள் இது மாதிரி வரப்போ தான் நம்மளுக்கு வந்து அதிகாரிகள்லாம் வந்து அப்போ தான் வந்து போய் சர்ச் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒன்று நடக்கிறப்ப தான் போய் பார்த்து கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் அப்படி கண்டுபிடிச்சா கூட திருப்பியும் வந்து வியாபாரம் காசுக்காக வந்து அவங்கெல்லாம் வந்து எக்ஸ்பைரி ஆனது கூட டேட்டெல்லாம் மாற்றியெல்லாம் வந்து விற்பனை பண்ணுறாங்க. இது வந்து பெரிய கடன் கிடையாது. நம்ம ஊர் நிறைய சூப்பர் மார்க்கெட் கூட நடக்குது. அங்கே வேலை செஞ்சவங்களே சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் டேட்டை பார்த்தானே வாங்குறீங்க, சமயத்தை டேட்டெல்லாம் மாற்றிட்டு கூட விற்போம் கூட சொல்லியிருக்கிறாங்க. அதனால நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து நம்ம நாட்டு பொருளே வாங்கி சாப்பிட்றது நல்லது. அதுவும் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலேயே செஞ்சுட்டு ஏதோ அக்கேஷ்னலி வாங்கி சாப்பிட்லாங்கிறது என்னோடது. அது மாதிரி ரொம்ப இந்த காரமாக சாப்பிட்றது, இம்போர்ட்டட் ஐட்டம்ஸ்லாம் வாங்குறது, NOODLES சாப்பிட்றது ரொம்ப கெடுதின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் வந்து பசங்க சாப்பிட்றப்ப பெரியவங்க வந்து கூட இருந்து நம்ம பார்த்து நம்ம தான் வந்து பசங்களை வழி நடத்தணும். அவங்க நம்ம நாலேஜ் இல்லாமல் வாங்கி இப்படி சாப்பிட்றாங்க, சரி நம்மளும் விட்டுடுறோம் அதை. இனிமேலாச்சும் ரொம்ப நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். இது உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்துன்னு சொல்லி கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.